உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. வழக்கம் போலதான் நம்மால சனிதான், sani vakram. ஊர் ஃபுல்லா சனி வக்கர பயிற்சி ஆகிறதே. என்ன பலன்கள் எல்லாம் ஏற்பட போகிறது? ராம்ஜி சார் எங்க? சனியுடைய பிராண்ட் அவர் தான். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? இந்த வார்த்தையை பட்டி தொட்டி வரைக்கும் கொண்டு போய் சேர்த்தேன். இந்த சனீஸ்வர பகவான் முடிவு பண்ணிட்டார்னா என்ன வேணாலும் தருவார். ஆனால் சனியை பத்தி நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? ப்ராப்ளமேட்டிக் காடுன்னு நினைக்கிறோம். சத்தியமா கிடையாது. நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரை தன் சொந்த கதியிலே வக்கரமாகிறார். வக்கரம்னா என்னன்னா தான் இருக்கும் இடத்திலிருந்து ரிவர்ஸ்ல செயல்படுறது. ஒரு நல்லவனுக்கு வக்கரம் வந்தா கெட்டவன் ஆயிருவான், கெட்டவனுக்கு வக்கரம் வந்தா நல்லவன் ஆயிருவான். சோ சனி உங்க ஜாதகத்திற்கு உங்க ராசிக்கு நல்ல ஸ்தானங்கள்ல இருக்கிறவரா இருந்தா மாறுபட்ட பலன்கள் நடக்கும். கெட்ட ஸ்தானங்கள்ல இருக்கிறதா இருந்தா நன்மை நடக்கும். ஒரு வார்த்தையில சொல்றதா இருந்தா ஏழரை சனிக்காரங்கள்லாம் இருக்காங்கல்ல, யாரு? கும்பம், மீனம், மேஷம். அஷ்டம சனிக்காரங்கெல்லாம் இருக்காங்கல்ல, யாரு? சிம்மம். எல்லாருக்கும் லீவுங்க, அவ்வளவுதான். ஆஹ் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு சனி தான் நம்ம ரோக சனி, துலாம், எல்லாருக்கும் விடுதலை விடுதலை விடுதலை. சோ சனி பகவான் இந்த வக்கரகதியிலே ஒரு அஞ்சு மாசம் நம்மளை கூண்டை திறந்து விட்டு விடுதலை கொடுக்குறார். போயிட்டு வாப்பா, போய் சம்பாதிச்சு வச்சுக்க, மீண்டும் நூத்தி முப்பத்தெட்டு நாள் கழிச்சு சந்திப்போம் அப்படின்னு அனுப்பி விடுறார். இந்த நூத்தி முப்பத்தெட்டு நாள்ல என்னென்ன பலன்கள் எல்லாம் ஏற்பட போகிறது, யார் யாரெல்லாம் வீடு வாங்க போறீங்க சார்? அந்த இத்தனை ரெண்டரை வருஷத்துல பண்றத நூத்தி முப்பது நாள்ல பண்ண போறார் சார். அப்ப யார் யாரெல்லாம் கோடீஸ்வர யோகத்தை அடைய போகிறீர்கள், திடீர் மாற்றமும் ஏற்றமும் யாருக்கு ஏற்படும் என்பதை ராசி ரீதியாக நாம் பார்த்து விடலாம். என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த sani vakram என்ன பலன்களை தரப்போகிறது? sani vakram என்பது என்ன பலன்களை தரும் என்றால், உங்களுக்கு மூன்று நாலு கூடியவர் வக்கரமாகிறார் ஐந்தாம் இடத்துல. நன்றாக புரிந்து புரிந்து கொள்ள வேண்டும். நான் தான் சொல்லியிருந்தேன், சனி கொடுத்தால் எவர் தடுப்பார். மூன்று நாலு கூடியவர் ஐந்தாம் வீட்டில் வந்துட்டார். என்னங்க கவலை உங்களுக்கு? சொத்து சொத்தா சேரப்போகுது, குழந்தை குழந்தையா பெற்றுக்க போறீங்க, சந்தோஷமா இருக்க போறீங்க, உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு குறையும் இல்லைன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் இந்த மூன்று கூடையவனாக இருந்து நான்கு கூடையவனாக இருந்து யோக யோகா யோகஸ்தானம் என்று பெயர். ஐந்தாம் இடம் என்பது யோகஸ்தானம். அந்த யோகஸ்தானத்திலே இவர்கள் இருப்பது சிறப்பு. ஆனால் மூன்று கூடையவன் வக்கரம் பெறும் பொழுது, நான்கு கூடையவன் வக்கரம் பெறும் பொழுது மிகுந்த ஜாக்கிரதையுடன் இருக்க வேண்டும். எல்லாரும் சொல்றாங்க விருச்சிக ராசிக்கு ஆஹா ஓஹோன்னு இருக்குன்னு. சார் நான் சொல்றேன், விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பெண்களால் பிரச்சனைகள் வரும்.
ஏற்கனவே நாலில் ராகு, நான்கு குடையவன் வேற வக்ரம். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். என் வீட்டில் பிரச்சனை செய்ய வருகிறார்கள், என் வீட்டை சார்ந்த இங்கே வீட்டினுடைய ஓனர் வந்து வீட்டில் இல்லை அப்படின்னா நான் எவ்வளோ பெரிய பிரச்சனையை நான் ஃபேஸ் பண்ணுவேன். எனக்கு முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் யார்? இந்த நான்கு கூடையவன் நல்லா இருந்தால் தானே. நான்கு கூடையவன் நல்லா இல்லை, ஏற்கனவே அங்கே ராகு வந்து உட்காந்து யாருடன் யாருக்கு தொடர்புன்னு டீல் போயிட்டுருக்கு. இப்போ நாலு கூடையவனும் வக்கரமாகி விட்டால் கன்ஃபார்மே பண்ணிடுவாங்க. ஸோ அப்போ ரொம்ப ஜாக்கிரதையாக ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பை ஹேண்டில் பண்ணணும். ஹஸ்பண்டுக்கு தெரியாமல் மனைவி ஒரு விஷயம் செஞ்சாலும் மாட்டிப்பீங்க, மனைவிக்கு தெரிஞ்சாமல் ஒரு விஷயம் பண்ணாலும் கணவர்கள் மாட்டிப்பீங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கழுத்தில் கத்தி இந்த நான்கு கூடையவன் வக்கரம் பெறும் பொழுது. இல்லையே நான் அதெல்லாம் ஒன்றும் பண்ணல, அப்போ நோ ப்ராப்ளம். நான்கு கூடையவன் வந்து வக்கரம் பெறும் பொழுது உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை போன்றவற்றில் பிரச்சனை வரும். கையூட்டு பெற்றதாகவும் நீங்கள் இந்த மாதிரி வந்து தப்பு பண்ணதாக நம்புவார்கள். இந்த உலகம் நம்பும். உங்களுடைய நற்பெயருக்கு களங்கம் வரும். என்னது? நற்பெயருக்கு களங்கம் வரும். அதான் நான்கு கூடையவன் வக்கரமாக கூடாது. தாயாருடைய உடல்நிலையில் ஆபத்து ஏற்படும். தாயாருடைய உடல்நிலையில் விருச்சிகராசிக்காரங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம போயிடும். ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணிட்டாங்கன்னா ஒரு சனிக்கிழமை அந்த சம்பவம் நடக்கும். விருச்சிகராசிக்காரர்களுடைய தாயாருக்கு உடல்நிலை சரியாகும். ஆனால் சரியாயிடும். ஏன்னா சனி அஞ்சில் இருக்கிறது டிஃபால்ட், டெம்பரவரி தானே இது. இது வந்து இந்த நவம்பர் இருபத்தேழு வரைக்கும் தான் இந்த சட்டம் செல்லும். மூன்று நாலு குடையவர் வக்கரம் பெறுவது. அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் நீங்கள் குபேர யோகத்தை அடைவீர்கள். ஆனால் இந்த நவம்பருக்குள்ளே என்ன வேணால் நடக்கலாம், பெயர் கெடும். அப்போ நாலுங்கிறது உயர் கல்வி. சார் ஜெர்மனில் அப்ளை பண்ணியிருந்தேன் சார் படிக்கலான்னு, திடீர்னு பார்த்தீங்கன்னா தகுதி சுற்றுலா பாஸ் பண்ணி வரணும்னு சொல்லிட்டாங்க, நான் ஜென்ரல் அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க போன்றவைகள் ஏற்படும். நான்கு என்பது வீடு மாடு மனை. நான்கு என்பது வீடு. அந்த வீடு மாடு மனை என்னும் ஸ்தானத்துக்குரியவர் வக்கரம் பெறும் பொழுது, சார் நான் வீடு லோன் வாங்கலாம்னு நினச்சேன் சார், நான் லேண்டு வாங்கலாம்னு நினச்சேன், வீடு வாங்கலாம்னு நினச்சேன், கடைசி நேரத்தில் அது கிடைக்காம போயிடுச்சு, எனக்கு தரேன்னாரு ஆனால் ஒத்துக்கலை, கடைசி நேரத்தில் அது நடக்காமல் போயிடுச்சு போன்றவைகள்லாம் ஏற்படும். மிக மோசமான ஒரு பலன்கள் எல்லாம் இந்த நான்கு கூடியவர் தருவார். அதே மாதிரி நான்காம் இடம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயர் பதவி, ப்ரமோஷன். சார் கம்பெனியில் நமக்குன்னே ஒரு கேரக்டர் இருப்பான். எல்லா கம்பெனிலையும் நீங்கள் அமெரிக்காவில் முப்பத்தி நாலாவது மாடிக்கு போனாலும் அங்கேயும் ஒரு கேரக்டர் நமக்குன்னே வருவான். என்ன இது, என்ன சதீஷே நேற்று பீச்சில் பார்த்தவங்கள அப்படிங்கிறது. இல்லை இல்லை குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு லீவ் போட்டிருந்தேன், அதான் நான் கேட்குறேன், பீச்சில் பலூன்லாம் வாங்கிட்டு இருந்தீங்க, ஏன் பார்த்துட்டீங்களா பார்த்துட்டீங்களா? நான் எங்கே போனாலும் எவனோ ஒருத்தன் பார்த்துருக்கடா. அது எல்லாரும்லாம் பார்க்க மாட்டாங்க. நமக்கு நம்ம கம்பெனிலே ஒரு கேரக்டர் இருப்பான், அவன் நம்மளே தான் ஃபாலோ பண்ணுவான், நம்மளை பற்றி விஷயங்கள் சொல்லிகிட்டே இருப்பான். நமக்கு ஒரு சிபிசிபிபிஐ மாரி அவன் வந்து நமக்கு ஒரு சிசிடிவி கேமரா மாதிரி. நிறைய பேர் இதையே ஒரு பொழப்பாக வச்சுருக்கவன்லாம் இருக்கான். யாராவது ஒருத்தர் லீவ் சொல்லிட்டா அவரோட ஃபேஸ்புக் பதிவுகள்லாம் போய் பார்க்குறது. பார்த்தீங்களா சார், வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்களா மங்காத்தா ஸ்டேட்டஸ் வச்சுருக்கான், வச்சுட்டு அப்புறம் கேட்டால் உடம்பு சரியில்லைங்கிறான். இப்போ உடம்பு சரியில்லைன்னு இருந்தால் மங்காத்தா ஸ்டேட்டஸ் வைக்கக்கூடாதா? வைக்கக்கூடாது. நீங்கள் உடம்பு சரியில்லைன்னு சோகப்பட்டாப்பா வைக்க முடியும். அப்போது இதெல்லாம் ஒரு கம்ப்ளைண்ட். நான்கு குடையவன் வக்கரம் பெறும் பொழுது பணியிடத்தில் நிம்மதி இல்லாமல் பண்ணுறது. உலகத்திலேயே ஆண்களுக்கு இருக்கிற சவால் மாதிரி உலகத்தில் வேறு எந்த சவாலுமே கிடையாது. எல்லாரும் சொல்லுவாங்க பெண்கள்னா மிகப்பெரிய பொறுமையின் மறு வடிவம் வடிவம் எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் பெண்களுக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை அவங்க வீட்டில் அவங்களுடைய மாமனார் மாமியார் பிரச்சனை, அம்மா பிரச்சனை, அதெல்லாம் அவங்களாம் தான் நீங்கள் தான் அவாய்ட் பண்ணிட்டீங்களே. ஒன்லி ஹஸ்பண்ட் கூட மட்டும் தான் டீலிங். ஹஸ்பண்டு கூட தான் பிரச்சனைனா ஹஸ்பண்ட் எங்கே பேச விட்டீங்க, நீங்களே தான் பேசிகிட்டு இருக்கீங்க, அதுவும் ப்ராப்ளம் இல்லை. அப்போ ஆஃபீஸில் ப்ராப்ளம், ஆஃபீஸில் ப்ராப்ளம்லாம் பெருசாக பெண்களுக்கு வராது. யாராவது ப்ராப்ளம் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா ரெண்டு முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், ரெண்டு கேஸு. பெண்களிடத்துல நடந்துக்க தெரியாத கண்ணியம் தவறி விட்டாருன்னா முடிஞ்சு போச்சு, அவனும் போச்சு. ஆக நீங்கள் ரொம்ப சேஃப்கார்டில் தான் இருக்கீங்க. ஆனால் ஆண்கள் நிலைமையை வச்சு பாருங்கள். இந்த நாலுங்கிறது கம்ஃபர்ட், ஒர்க் கம்ஃபர்ட். அவர் வக்கரம் ஆயிட்டாருன்னா வேலைக்கு போனால் ரெண்டு பேரும் வேலையை விட்டு துரத்துறதுக்குன்னே ரெடியாக இருக்கான். சரி, வீட்டுக்கு போனால் நைட்டு ஏன் லேட்டுன்னு வீட்டில் ரெடியாக இருக்காங்க. ஏன் எங்கே போனாலும் நிம்மதி இல்லையாடா. இது பிரச்சனையே என்ன அப்படின்னா, உலகத்திலே இந்த விருச்சிக ராசிக்கார ஆண்கள் சம்பா ஃபேஸ் பண்ணுற மாதிரி ஒரு டபுள் ப்ரெஷரை பார்க்கவே மாட்டீங்க. வீட்லேயும் பிரச்சனை, வெளியவும் பிரச்சனை. உனக்கு என்னப்பா நீ ஜாலியாக இருக்க அப்படிங்கிறது, யார் ஜாலியாக இருக்க இப்படி சொல்ல அனுமதிக்காதீங்க. நீங்கள் உலகத்திலே என்று சொல்லுவேன், யாரும் உங்கள் வேலையை கிண்டல் செய்ய அனுமதிக்காதீர்கள். பர்சனலாக நீங்கள் என்ன வேணால் அனுமதிங்க. பர்சனலாக என்னாச்சு இப்படி பண்ணியாமே அப்படி பண்ணியாமே விளையாட்டுக்கு என்ன வேணால் பண்ணுங்கள். வேலையை கிண்டல் அடிக்க ஒரு சின்ன விஷயம் கூட வேலையை கிண்டல் அடிக்க அனுமதிக்காதீங்க. ஏன்னா அந்த சின்ன கிண்டல் தான் நாளைக்கு கண்ணு காது மூக்கு வச்சு பெரிய விஷயமாகும். பெரிய விஷயம் மிக பிரம்மாண்ட விஷயமாகி ஊர்ஜிதமாயிடும். அப்போ அந்த நான்கு கூட நான்கு என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நற்பெயர். என்ன சமீப காலமாக நீங்கள் வேலை பார்க்கவே இல்லையாமே, அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, யார் சார் சொன்னது அப்படி? இங்கே பாருங்கள், அந்த செகண்டில் ப்ரூவ் பண்ணிடணும். அந்த செகண்டில் இல்லைன்னா அது அப்படியே மனசில் தங்கிரும், வேலை செய்யலை அப்படின்னு. அதுக்கு அப்படியே கண்ணு காது மூக்கெல்லாம் வச்சு அது எந்திரிச்சு நடமாட ஆரம்பிச்சிட அப்புறம், ஆக நீ வேலையை செய்கிறதில்ல, ஆக நீ வேலைக்கு வர்றதில்ல, ஆக நீ வேலையை விட்டு எப்படா நிற்கலான்னு வெயிட் பண்ணுற, ஆக நீ வேலையை விட்டு போக போகிற, அடுத்தடுத்து அடுத்தடுத்து வரிசையாக வச்சுருக்காங்க. ஸோ அப்போ வேலையில் பிரச்சனைகள் வரும்பொழுது கிளாரிட்டியை ஃபஸ்ட்டே கொடுத்துருங்க. மூன்று நாலு கூட மூன்று கூடிய வக்கரமாகும் பொழுது நம் உடன் பிறந்தவர்களாலேயே பிரச்சனை ஏற்படும். உடனே ஒரே அங்காளி பங்காளி தான் சார், என்னே தெரில, கோச்சிக்கிட்டே இருக்காங்க, எப்போ பார்த்தாலும் சண்டை வந்துகிட்டே இருக்கே, நான் சொத்து சம்மந்தமான கேஸ் போட்டுகிட்டே இருக்கேன் சார், அதெல்லாம் ஏற்படும். ஸோ விருச்சிகராசிக்காரர்கள் மிக மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஹஸ்பண்ட்டை பேசும்போது டிரான்ஸ்பரண்ட்டாக பேசுங்க. ஒளிவு மறைவு எதுவும் உங்களுக்குள் வேண்டாம்.